Hello friends, welcome to my channel. இப்போ இன்னொரு வீடியோ என்னென்னா, இது கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி பூஜை சாமான்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி சின்ன பூஜை கூடை மாதிரி. அது பின்ன அடி போட்டிருக்கேன். நீளம் வந்து 30 சங்கிலி போட்டிருக்கேன். 30 சங்கிலி. இது வந்து அகலத்துக்கு வந்து பார்த்தா 18 லைன் போட்டிருக்கேன். இப்போ 18 லைன் போட்டுட்டு இந்த சாண்டில் கலர் வந்து பார்டர் வச்ச மாதிரி இது பண்ணிட்டேன். அடுத்தது க்ரீன் கலரு. க்ரீன் கலரில் இந்த சாண்டில் கலர் டிசைன் வரும். இப்போ இந்த க்ரீன் கலர் இது ஸ்டார்ட் பண்ணி போடுறேன். நிறையா கூட வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் எல்லோரும் பாருங்கள். அப்புறம் அந்த கோயில் திருவிழா அந்த இதெல்லாமும் போட்டிருக்கேன் வீடியோவில். சமையல் வீடியோ. புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள்லாம் கூட வீடியோ இருந்ததெல்லாம் ஃபுல்லாக பார்த்தா தான் எங்களுக்கு வாட்ச் அவர் கிடைக்கும். இந்த மாதிரி கூட ஏற்கனவே போட்டு காமிச்சிருக்கேன். பூஜை கூடை சின்னது, பெரிய கூடையும் காமிச்சிருக்கேன். இப்போ திருப்பி கொஞ்சம் அந்த இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், தேங்காய் பழங்கள் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி. அதுக்காக பின்னலான்னு பூஜை கூடை.
இது ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன். இல்லை அந்த டிசைன் ஆரம்பிக்கிறது காமிக்கிறேன். இந்த சின்ன டிசைன் தான் போட்டிருக்கேன். இந்த டிசைன் போட்டுட்டு இது பண்ணுறேன். இது வந்து ஒரு ஒயர் மொத்தமாகவும் ஒரு ஒயரு மெலிசாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே ஒரு இது மாதிரி இருக்குது, மேடு பள்ளம் மாதிரி அப்படியே தெரியுது. இந்த டிசைன் அப்படி சுற்றி ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிறேன். இந்த சுற்றி டிசைன் போட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் இதே மாதிரி டிசைன் வரிசையாக போட்டு வர வேண்டியதுதான். இந்த ஒயரு தான் கொஞ்சம் இதாக இருக்குது, அப்படியே இதாக தெரியுது ஸ்ட்ரிப்பாக. அது ஃபுல்லாக அந்த இது கூட போட்டு முடித்தோன்னே உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.